செகண்ட் சே படிக்கிறேன். அப்போ செகண்ட் சே படிக்கும்போது இப்படி ஆஸ்திரேலியா ட்ரெண்டிங்காக போய்க்கொண்டிருக்குது. உயிர் நண்பன் ஒருத்தன் வந்து எனக்கு சொல்கிறான், டே இன்றைக்கு பயணமடா பின்னேற அவசரமான ஒரு முடிவை எடுத்துட்டேனோன்னு சொல்லி யோசித்து கடைசியில் என் வாழ்க்கையை அநியாயமாக. அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ் ஜே Pirathapan, கலங்கரை விளக்கிற்காக. இன்றைக்கு என்னுடைய முதலாவது நேரலை வீடியோவை பார்க்குறீங்க. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், என்னுடைய அவுஸ்திரேலியா அவுஸ்திரேலியா அனுபவம், அவுஸ்திரேலியாவுக்கு படகில் போன அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்களோட இலங்கையிலேருந்து த யாழ்ப்பாணத்திலேருந்து நிறைய பேர் நிறைய பேர் படகில் ஆஸ்திரேலியா போகிறாங்க ஆஸ்திரேலியா போகிறாங்க. அந்த இந்த பத்து பேர் போயிட்டாங்க, இந்த எங்களோட ஊரில் பத்து பேர் போயிட்டாங்க, இருபது பேர் போயிட்டாங்க, அப்படி எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு ஆர்வம், என்னடா இது எல்லாரும் வெளிநாடு போகிறாங்க, எல்லாரும் வெளிநாடு போகிறாங்க. அப்போ இப்படியே இருக்கையில் நான் வந்து முதல் தடவை ஏஎல் எக்ஸாம் எழுதி எனக்கு பெரிதாக ரிசல்ட்ஸ் வர இல்லை. அப்போ ரெண்டாவது தடவை எக்ஸாம் எழுதுவோம்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், படிக்கிறேன். ரெண்டாவது தடவை எக்ஸாம் எழுதி என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அதால் செகண்ட் சே படிக்கிறேன். அப்போ செகண்ட் சே படிக்கும்போது இப்படி ஆஸ்திரேலியா ட்ரெண்டிங்காக போய்க்கொண்டிருக்குது. அப்போ ஒரு என் உயிர் நண்பன் ஒருத்தன் வந்து எனக்கு சொல்கிறான், டே இன்றைக்கு பயணமடா பின்னேரம் பஸ் ஏற்றி விடு, பஸ் ஏற்றுறதுக்கு வா. சரின்னு சொல்லி நானும் போகிறேன். அங்கே பார்த்தா என் பெரியப்பான மகனும் அங்கே ஆஸ்திரேலியா போகிறதுக்காக போய்கொண்டிருக்கிறேன். ரெண்டு பேரும் போயினோம். அப்போ இவன் சொன்னான்னு சொன்னால், நீயும் வலிக்கிட்டு வாடா, என்ன செய்ய போகிற, இப்படி எங்கே இருந்து படிக்கிறேன்னு சொல்லி முதல் தடவையும் உனக்கு கிடைக்க இல்லை, இப்போ ரெண்டாவது தடவையும் சுவரண்டி இல்லை தானே, அப்போ நீ அங்கேருந்து அங்கே வந்தேன்னு சொன்னால் லைஃப்பில் செட்டில் ஆயின மாதிரின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு போயிட்டான். அப்போ எனக்கு ஒரே ஆர்வம், என்னடா இது, இவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டான், நண்பன் இல்லை உயிர் நண்பன், எந்த எங்கே போனாலும் சரி, டவுனுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, என்ன அவன் தான் கூட்டிக் கொண்டு போகிறவன். அப்போ போகிறவன் இல்லையேன்னு சொன்னால் எனக்கு ஒரு இழப்பு தான். அப்போ சரின்னு சொல்லி நானும் பார்த்து கொண்டு நிற்கிறேன். இப்போ எக்ஸாம், அடுத்த நாள் எக்ஸாம், அதாவது வந்து second say part one Tamil Tamil பாடம் பார்ட் ஒன் எக்ஸாம் எழுத போகிறேன். அப்போ எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொன்னால் எனக்கு இரவு இரவா நித்திரையும் இல்லை. அப்போ அம்மாட்ட கேட்குறேன், அம்மா இப்படி நான் இங்கே போக போகிறேன்னு சொல்லி ஒரு எட்டு மணி அப்படி இரவு, அப்போ எட்டு மணி அப்படி கேட்குறேன், அம்மா அப்படி ரஜீவனாக்கள் வலிக்கிட்டுட்டாங்க, நான் போகட்டோம்னு சொல்லி. எல்லாருமே போகிறாங்க. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறத விட நாங்கள் வெளிநாடு போனால் ஒரு செட்டில் ஆகிடலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாட்ட கேட்குறேன். கேட்க அம்மா சொன்னா என்ன சொன்னால், நீ மாமாட்ட கேளு. என்னென்னு சொன்னால், மாமா வந்து லண்டனில் இருக்கிறார், அவர் ஒரு காலத்தில் எடுத்து விடுவாருன்ற ஒரு நம்பிக்கை வந்து எங்களோட அம்மா அப்பாக்களுக்கு இருந்தது. அப்போ அந்த ரீதியில் மாமாவை கேட்க சொல்லி சொல்ல, அப்போ சரின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். மாமா அப்படி எல்லாம் ஆஸ்திரேலியா ரூட் போகுது மாமா, நானும் வலிக்கிடுவோமான்ட்டு இருக்கிறேன் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்படி வெளிநாட்டுக்கு என்ன எடுத்து விடுவீங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு காலம் வெளிநாட்டுக்கு எடுக்கிறதுக்கு உதவி செய்து எடுத்து விடுவீங்கன்னு சொன்னால், நான் இப்படி இந்த தவறான வழிக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை தானே, இது வந்து களவா போகிற ரூட் தானே அப்போன்னு சொல்ல மாமா சொன்னார், இல்லை மருமகன் என்னன்னு சொன்னால் நான் சகோதரத்துக்கு நிறைய செய்துட்டேன், எனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, இனிமேல் என்னால் உதவிகள் பெருசாக செய்ய முடியாதுன்னு சொல்லி. அப்போ சொல்ல என்ன செய்கிறதுன்னு சொல்லி தெரியல எனக்கு. அப்போ கவலையாக இருக்குது, என்னடா இது மாமாவும் இப்படி சொல்லிட்டாருண்டு அம்மாக்களுக்கு சொன்னேன்னு சொல்ல, அப்பா சொன்னார், இப்போ என்ன எவ்வளவு காசுன்னு சொல்லி சொல்லன்னு சொல்லி சொல்ல. அப்போ அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்கு ஆறு லட்சம் ரூபா தான், அதாவது வந்து முன்னுக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்க வேணும், பிறகு இறங்கி முடிய நாலு லட்சம் ரூபா. அப்போ ஆறு லட்சம் ரூபான்னு சொன்னால் பெரிய ஒரு ஒரு குறைஞ்ச காசு தானே. இப்போ குறைஞ்ச காசோட வெளிநாட்டுக்கு போய் எல்லாரும் பார்க்க போனால் அங்கே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் இங்கே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கவலை, என்னடா இது எல்லாரும் போகிறாங்க, நாங்கள் தான் இப்படியே இருக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்கிறோம், சரியான கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ வந்து சொல்கிறார் என்னண்டா, அட என்னண்டா உண்ட பைக் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம் தானே, அதை பைக்கை விற்று போட்டு நீ வந்து என்ன செய் அந்த முன்பணத்தை கொடுத்து போட்டு நீ வலிக்கணும், பிரச்சனை இல்லை. அப்போ சரி புடிய எக்ஸாம், அப்போ எக்ஸாம்னு சொல்லி சொன்னால் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பைக்கும் விற்றுட்டு தானே நான் போகலாம். அப்போ பைக் விற்கிற ஏஜென்ட்டுக்கு அடித்து சொன்னேன். அடித்து சொன்ன கையோட உடனே என்ன செஞ்சான், விடிய காலமாக வந்தான், வந்துட்டு ரெண்டு லட்சத்துக்கு நான் விற்று தாரேன் இதைன்னு சொல்லி சொன்னான். அப்போ சொல்ல எனக்கு சந்தோஷம், சரி ஓகே, அப்போ பின்னேரம் காசோட வாரணுன்னு சொல்லி அவன் சொன்னான். சரி ஓகே, அப்போ பின்னேரம் எல்லாம் கிளியர், நான் வலிக்கிறலாம் சொல்லி போட்டு அங்கே போனால் எக்ஸாம் எழுத நம்பர் அதான் எக்ஸாமும் நல்ல ஈஸியாக இருக்குது. அப்போ என்னடா இது எக்ஸாம் எழுதுறதா இல்லைன்னு சொன்னால் அப்படி வெளிநாடு போகிறதான்னு யோசிச்சு பார்க்க வெளிநாடு போகிறது தான் சரியாக இருக்குதுன்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்தேன். எடுத்துட்டு பார்த்தால் சரி வேண்டாம் வலிக்கிட்டேன். அப்போ பின்னேரம் வலிக்கிட்டா அங்கே நண்பன் எனக்கு ஃபோன் பண்ணுறான். சரி நான் இப்படி இங்கே இருக்கிற மச்சான், இங்கே நீர்கொழும்பில் இருக்கிறேன், நீர்கொழும்பு டவுனுக்கு வந்துட்டு இறங்கு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணுறேன்னு சொல்லி. சரி ஓகே என்று சொல்லிட்டு நானும் வலிக்கிறேன். வலிக்கிட்டு அங்கே வர ஒரு ஆட்டோ வண்டியில் நண்பன் வந்து என்ன செஞ்சான், பிக்கப் பண்ணி கொண்டு போனேன். அங்கே போய் பார்த்தா என்னோட சேர்த்து பன்னெண்டு பேர். இப்போ பன்னெண்டு பேரும் அந்த ஒரு சின்ன ஒரு கிச்சன் ஒன்று, ஒரு சதுரமான ஒரு கிச்சன் ஒன்று. அந்த வீட்டில் ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்காக அந்த வீட்டை ஒதுக்கி அந்த கிச்சனை ஒதுக்கி தந்துட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கோளுக்குள்ளே சமைச்சு கொண்டு வெளியில் காட்டிக்கொள்ளாதபடி இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு கிட்ட வரும் அந்த ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கொண்டு இருக்கிறோம். சத்தமும் போடையில் அது இதுக்குள்ளே பார்த்தா அண்ணா அங்காலும் அண்ணாவும் நண்பன் தமக்கு என்ன மகனும் சிரிப்பு காட்டி கொண்டு நிற்கிறாங்க. அப்போ சிரிக்கவும் மேலாது என்ன செய்கிறது, சிரிக்கவும் மேலே சிரிச்சா த நண்பன் தமையன்னு நிற்கிறான். தமையன் வந்து பேசிக்கொண்டு நிற்கிறான். சி நாங்கள் சிரிச்சா அதுக்கேற்ற மாதிரி சிரிச்சா வெளியில் சத்தம் கேட்டால் வந்து பிடிச்சிருவான். அப்போ என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ அஞ்சாவது நாள் ஒரு எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு பயணம்னு சொல்லிட்டாங்க. சொன்னால் ஒரு ஆறரை ஏழு மணி போல் எங்களை என்ன செஞ்சாங்க, அப்படியே இன்னொரு வீட்டுக்கு மாற்றி ஆறு பேர் பன்னெண்டு பேரையும் இன்னொரு வீட்டுக்கு மாற்றினாங்க. மாற்றிட்டு சரி என்று ஏற்றி கொண்டு போய் கடற்கரையில் என்ன செஞ்சாங்க, இறக்கினாங்க. பன்னெண்டு பேரையும் ஒரு ஒரு அளவான ஒரு வள்ளம் உண்டு, அதில் ஏற்றி கொண்டு போனாங்க. சரி இதில் தானாக்கும் போகிறதுன்னு சொல்ல திடீரென்று அங்கே ஃபோன் வந்துச்சு. இதில் இந்த வள்ளத்திலிருந்து போய் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு போகிற இன்னொரு பெரிய வள்ளத்து மொண்டியில் எங்களை மாற்றுறது தானே அவங்களோட பிளான், சரிதானே? அப்போ அந்த வந்த வெள்ளம் என்ன செஞ்சது, புத்தளத்தில் வச்சு பிடிபட்டுச்சு. சரி பிடிபட்டுட்டு தகவல் வந்துட்டு அப்போ இவங்களெல்லாம் முழுசி அடிக்கிறாங்க. சரியாண்டா சொன்னாங்க, சரி வராது, நீங்கள் பக்கத்து கொழும்புக்கு போங்க, இப்போ கொழும்புக்கு போங்க, நாங்கள் உங்களை கூப்பிடுறோம். சரியான்ட்டு கரை இறக்கினாங்க. கொரோனா ஒரு ஹயசில் கொண்டு போய் நீர்கொழும்பு டவுனில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. சரி இறக்கினா எல்லாருக்கும் பயம். அந்த டைமில் கொஞ்சம் கெடுபிடி, இப்போ போலீஸ் நேவியல் எல்லாம் கெடுபிடி. என்னென்னு சொன்னால் இப்போ கூட்டமாக தமிழாக்கள் அதில் வந்து நின்றா கொஞ்சம் பிடிப்பாங்க. நீர்கொழும்பில் தமிழாக்கள் இருந்தால் கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கெடுபிடியாக இருந்தது. அப்போ என்னடா இது பெரிய பிரச்சனையாண்டுட்டு எல்லாரும் திக்கி திக்கா போய் நிற்கிறோம். அப்போ சரின்ட்டு கொழும்பு பஸ் வருது. இப்போ கொழும்பு பஸ் வேறு எல்லாரும் மெல்ல மெல்ல வந்து ஒரு மாதிரி ஒரே பஸ்ஸில் ஏறினோம். ஏறி போட்டு கொழும்புக்கு போயாச்சு. கொழும்புக்கு போனது போகிறதுக்கு இடையில என் நண்பன் ஃபோன் வந்து தொலைஞ்சிடுச்சு. சரியா? அந்த அந்த ஃபோனில் தான் வந்து என்ன அந்த ஏஜென்சின்ற நம்பர் இருந்தது. அதான் வந்து ஃபோன் ஃபோன் நம்பர் இருந்தது. அந்த நேரத்தில் பெருசாக அந்த கேமரா ஃபோனுகளோ நிறைய ஃபோனுகள் எல்லாம் இல்லை, எல்லாரும் ஃபோனும் வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ எங்கள்கிட்ட ஒரு ஃபோன் இருந்தது. அப்போ அவன்கிட்ட ஃபோனில் தான் நம்பர் இருக்குது. ஏஜென்சின்ற நம்பர் அவன் தர இல்லை. அப்போ ரெண்டு லட்ச ரூபா காசையும் நண்பன்கிட்ட தான் நான் கொண்டு வந்து கொடுத்தேன். சரிதானே? அப்போ கொடுத்தா அவன் தான் அந்த காசை அவன்கிட்ட தமையன்கிட்ட கொடுத்து வச்சு ஏதோ செய்தான். அப்போ சரின்னு சொல்லி பார்த்தால் என்னடா இது என்று பார்த்தா அந்த நம்பர் இல்லை. பின்ன சரி என்று அந்த ஃபோனுக்கு கால் பண்ணி பார்த்தால் அவன் அந்த ஃபோனை வந்து இன்னொருத்தன் எடுத்திருந்தான், புத்தளக்காரன். சரிதானே? அவன் வந்து நீர்கொழும்புக்கு ஏதோ ஒரு அலுவலாக வந்திருக்கிறான். அப்போ அவன் வந்து எடுத்திருக்கிறான். அப்போ நீர்கொழும்புக்காரன் வந்து நிர்வ புத்தளக்காரன் வந்து ஃபோன் எடுத்ததால் அவன் என்ன செஞ்சான், ஃபோனை எடுத்துட்டு அவன் தங்களோட ஏரியாவுக்கு போயிட்டான். அதாவது வந்து புத்தளத்துக்கு போயிட்டான். அப்போ அவனுக்கு சொன்னால் அவன் சொல்கிறான், ரெண்டு நாளில் நான் வந்து என்ன செய்வேன், இங்கே கொழும்புக்கு வருவேன், அப்போ அங்கே நான் உங்களுக்கு கொண்டு வந்து தாரேன். அப்போ சரி, ரெண்டு நாள் கழித்து ஃபோனை கொண்டு வந்து தந்தால் அந்த நம்பருக்கு வந்து, அதாவது வந்து ஏஜென்சியின் நம்பருக்கு நண்பன் ஃபோன் பண்ணுறான், இப்படி என்ன மாதிரியான. அவன் என்ன செய்கிறான், உங்களை பேசு பேசுன்னு பேசுகிறான் நண்பனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், டேய் என்னடா அப்போ உங்களை நம்பி நாங்கள் ஏற்ற வழிகிட்ட இப்படி போய் தொடர்பு இல்லாமல் இருக்கிறதா, நான் நேற்று தான் முப்பத்தஞ்சு பேரை ஏற்றினான், எங்களுக்கு என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி போச்சு. சரி ரெண்டா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த போட்டில் நாங்கள் ஏற்றுறோம் சொல்ல. இங்கே பார்த்தா எங்கட பன்னெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஆளையால் நான் போகிறேன் நீ போகிறேன் எல்லாம் குழம்பி அடிக்க பார்த்தோம். இங்கே இருந்து என்ன செய்யறது, இங்கே தெரியும் தானே அப்போக்கில்ல லொஜ் காசு, லொஜ்ஜுக்கு காசு, தண்ணிக்கு காசு, எல்லாத்துக்கும் காசு. பார்த்தோம் இங்கே கரைச்சல். அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அங்கே போனால் எக்ஸாமும் எழுத முடியல, கடைசியில் வெளிநாடும் போக முடியல, நடுத்தருவில் நின்றது. அப்பா வந்து என்னடா இது வேண்டா, அப்பா கிளியோ கிளியோன்னு கிழிக்கிறார், என்ன செய்கிறான்டே தெரியல. அப்போ என்னடா கடவுளேன்னு சொல்லி இதுன்னா பார்த்தா நண்பன் கொண்டு வந்து காசை தந்துட்டான். ரெண்டு லட்ச ரூபா காசும் கொண்டு வந்து திருப்பி தந்துட்டான். அப்போ அது ஒரு சந்தோஷம். அந்த காசு அழிய இல்லை. அந்த கொழும்பில் இருந்த செலவு தான் ஒரு முப்பதினாயிரம் ரூபா. அந்த நேரம் முப்பதினாயிரம் கொஞ்சம் பெரிய காசு தான். என்ன செய்யறது, சரி அழிஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இதுதான்றோம். வாரம் வந்து என்ன செய்கிறேன், எங்கட அடுத்த கட்ட நகர்வு என்ன செய்கிறது, ஒரு தொழிலை ஒன்றை செய்வோம்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பா அந்த தொழில் கடல் தொழில். அப்போ கடல் தொழிலை செய்வோம்டா, கடல் தொழில் லாவிக்கே இல்லை. பிறகு ஒவ்வொரு இடத்துல வேலை செய்து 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 கடைசியாக திருமணமாகி எந்த ஒரு முடிவையும் காண இல்லை. கடைசியாக எங்களோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கையாக போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு முடிவை எடுக்கும்போது நிறைய தடவை ஒன்றுக்கு நூறு தடவை யோசிங்க, யோசித்து ஒரு முடிவு எடுங்க. என்னென்னு சொன்னால் லைஃப் வந்து எங்களுக்காக காத்து கொண்டிருக்காது. லைஃப் வந்து எங்களுக்கு ஒரு பிளானை வச்சிருக்கும். நாங்கள் அந்த பிளானை மாற்றி வேறு பிளானுக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் வாழ்க்கையில் நாங்கள் நிறைய கஷ்டப்பட வேண்டியது தான் வரும். ஆகவே நண்பர்களே, நான் எந்த அனுபவத்தில் சொல்கிறேன், தயவு செய்து ஒரு முடிவெடுக்கும் போது இப்போ வாழ்க்கையில் நீங்கள் வந்து நான் ஒரு ஒருவேளை நான் அந்த எக்ஸாம் எழுதியிருந்தேன்னு சொன்னால் சில வேளை யூனிவர்சிட்டி கிடைச்சி அதில் நான் முன்னேறக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருக்கலாம். ஆனால் அது முடியலை. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து நான் உங்களுக்கு சொன்னேன்னா ஃபஸ்ட் பார்ட் வந்து நல்ல லேசியாக இருந்தது. அதே மாதிரி செகண்ட் பார்ட்டும் நல்ல லேசியாக வந்திருக்கும். என்னென்னு சொன்னால் அந்த தடவை நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறைய படித்தேன். நான் என்னென்னு சொன்னால் முதல் தடவையும் ஃபெயிலியர் ஆயிட்டுது. ரெண்டாவது தடவை என்றாலும் நான் இதை பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படித்தேன் நான். ஆனால் அது பிரியோசனம் அளிக்க இல்லை.
கிடைக்கிறது தானே கிடைக்கும்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு இப்போ நான் வந்து ஒரு குடும்பக்காரனும் ஆயிட்டேன். ஆனால் என்ன சொல்லுங்க பாப்போம், நான் படிச்சிருந்த நான் இருந்தால் இன்றைக்கு நான் ஒரு உத்தியோகத்தில் இருந்திருப்பேன். என் குடும்பத்தை பார்க்குறதுக்கு ஒரு லேசியாக இருந்திருக்கும், ஒரு சுகமான ஒரு வா வாழ்க்கையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறேன், ஒரு கஷ்டமான வாழ்க்கையை தான் சந்திச்சு அடுத்த கட்டம் எந்த ஒரு தொழிலை செய்ய பேக்கரி ஒன்று நடத்தி பார்த்தேன், சரி வர இல்லை. ஐஸ் மீனை எங்கட மீனை ஐஸ் அடித்து அனுப்பி பார்த்தேன், அதுவும் சரி வர இல்லை. போட்டிங்கின் எடுத்து தொழிலுக்கு அனுப்பி பார்த்தேன், அதுவும் சரி வர இல்லை. இப்படி எந்த ஒரு தொழிலும் இந்த இலங்கையில் செய்து முன்னேற்றத்துக்கு வர முடியாத ஒரு நிலைமையும் பொருளாதார சூழ்நிலை ஆக அமைஞ்சு கொண்டிருக்கு. ஆகவே இந்த இலங்கையில் இருக்கிற மக்கள் அனைவருமே சட்டியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு தொழிலை செய்து ஒரு தொழிலை நாங்கள் செய்ய போனால் அதுக்கு நிறைய போட்டிகள். அதாவது வந்து இப்போ நாங்கள் வந்து க வறுமைப்பட்ட நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் ஒரு தொழிலை செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு போட்டியாக வருவாங்க வெளிநாட்டுக்காரனும் வசதி படைச்சவன் வந்து அந்த தொழிலை நாங்களும் செய்ய போகிறோம். அது வரைக்கும் செய்கிறதுக்கு வர மாட்டாங்க. ஆனால் நாங்கள் ஒரு தொழிலை செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த தொழிலை பார்த்துட்டு அப்படியே இவன் முன்னேற்றத்துக்கு வாரான், என்னடா இவன் சைக்கிளில் போனவன் இன்றைக்கு மோட்டர் பைக்கில் வாரான், அப்போ இவன் ஏதோ இதில் அள்ளுறான், இந்த தொழிலை வந்து நிறைய அள்ளி நிறைய உழைக்கிறான் போல கிடக்கு, நாங்களும் இந்த தொழிலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, வெளிநாட்டுக்காரனும் வசதி படைச்சவனும் பரம்பரை பணக்காரனும் வந்து அந்த தொழிலை நாலு பேர் வந்து செய்யல. எங்களோட தொழிலுக்கு நிறைய போட்டிகள் அமையுது. போட்டிகள் அமையக்க ஒரு சொந்த தொழிலை செய்து கொள்ள முடியல. ஆகவே நண்பர்களே, நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், ஒரு முடிவு எடுக்கும் பொழுது நிறைய யோசிச்சு நிறைய சிந்திச்சு ஒரு முடிவை எடுங்கோ. எடுத்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்ற அனுபவத்தை தெரிவிச்சுன்னா, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.